வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் எல்லப்பாளையம்புதூர் பகுதியில் வசிப்பவர் பழனிசாமி. இவரது மருமகன் படியூரைச் சேர்ந்த ராஜ்குமார். இருவருக்கும் சொத்து பிரச்சினை காரணமாக குடும்பத் தகராறு இருந்து வந்த நிலையில் வழக்கம்போல் நேற்று காலை எட்டு மணிக்கு பழனிசாமி மாடு மேய்ப்பதற்காகச் சென்றுள்ளார். அப்போது அங்கு சென்ற ராஜ்குமார் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு திடீரென கையில் வைத்திருந்த நாட்டுத் துப்பாக்கியை எடுத்து பழனிசாமியை சரமாரியாகச் சுட்டுள்ளார். சுமார் ஐந்து முறை துப்பாக்கி குண்டுகள் பழனிசாமியின் உடலில் பாய்ந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த பழனிசாமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பழனிசாமியை சுட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓட முயற்சித்த ராஜ்குமார் படியூர் என்ற இடத்தில் வைத்து தன்னை தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்ய முயற்சித்துள்ளார். தொடர்ந்து அவரை அங்கிருந்து மீட்ட போலீசார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்தனர். சிகிச்சை பலனின்றி ராஜ்குமார் உயிரிழந்தார். சொத்து தகராறு காரணமாக மருமகன் மாமனாரை சுட்டுக் கொன்றுவிட்டு தானும் சுட்டுக் கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தம்பி ஒரு ஏழு மணி சுமார் இருக்குங்க. இவர் மாடு கொண்டு காட்டுக்கு போயிட்டு இருந்தார். காட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த என்ன பண்ணிட்டு வாக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. சத்த கை பிடிச்சி தள்ளிட்டு வாக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு இரநூறு அடிக்கு அந்த பக்கம் போய்கிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்குன்னு போட்டு நான் திரும்பி பார்த்தேன். திரும்பி பார்த்துட்டு மாட்டை நான் மாடு கொண்டு போயிருந்தேன். கட்டிட்டு பிடிச்சிட்டு கட்டி போட்டு ஒடியாரக்குள்ளேயே துப்பாக்கி சத்தம் கேட்டது. துப்பாக்கி சத்தம் ஒரு அஞ்சு குண்டு கேட்டது. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் சத்தம் கேட்டது. சத்தம் கேட்டது. நான் நிறுத்திட்டு வந்து பார்க்கறக்குள்ளேயே அவர் கார் எடுத்து போயிட்டாரு. யாருன்னு தெரியல. அப்புறம் வந்து இவர்கிட்ட வந்து பார்த்து முன் முழிச்சு பார்த்தாரு. கண்ணை முழிச்சு பார்த்துட்டு திடீர்னு படுத்துன்னு டெத்து இறந்துட்டார். அவ்வளோதான்.
ஆறு ச குண்டு சுட்டப்ப யாருன்னு தெரில.
சுட் சுட்டப்போ யாரும் இல்லைங்க. ஆமாம், அது சுட்டது அப்போ யாருன்னு தெரியல.
இப்
உங்களுக்கு அதுக்கு முறை இல்லை. அதுக்கு முறை ஆமாம் சொன்னாங்க. அது தெரியல என்னங்கிறது. சுட்டு நான் பார்த்தல, யாரும் பார்க்கல. கார் நான் வரும்போது கார் போயிடுச்சு. கார் நிற்கல.
இப்போ இப்
அப்போ ஒரு கா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த வாக்குவாதம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து பேசினாரு.
ம்.
இவன் தள்ளி தள்ளி விட்டாங்க. நான் அந்த எனக்கு ஒரு இரநூறு அடிக்கு இந்த பக்கம் வந்து வந்து பார்க்குறக்குள்ளேயே திரும்பி போயிட்டாங்க. அவங்க கார் போயிடுச்சு.
சரி, உங்கள் பேர் உங்கள் பேர்?
என் பேர் வெங்கடசாமி.